இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது மோதகமும் பொடி கொழுக்கட்டையும் ரெடி பண்ண போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மோதகம் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த மோதகத்தை வந்து எவ்வளோ சிம்பிளாக பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எப்படி பண்ணுவேனோ அந்த மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டாக வந்து ஒரு கிளாஸ் வந்து மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸுக்கு எந்த அளவோ அது சொல்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மிக்சி ஜார் இருக்குல்லையா, அதில் போட்டுட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து அந்த அரிசி அரைச்சோம் இல்லையா, அது வந்து ரொம்பவும் நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக வந்து ஒரு 2.5 ஸ்பூன் வந்து பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2-3 உடச்சி வச்சுக்கலாம். ரொம்ப மாவாக வேண்டாம். இந்த அளவுக்கு நம்ம உடச்சி வச்சுருக்கோம். இப்போ அடுத்ததாக வந்து வெறும் பாத்திரத்தில் நம்ம திரித்து வச்சுருந்தோம் இல்லையா அரிசி, அதை என்ன பண்ண போகிறோம், நல்லா வறுத்து எடுத்துடணும். நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிக்க போகிறது கிடையாது மோதகம். அதனால என்ன பண்ண போகிறோம்னா, இதிலே நல்லா வறுத்து எடுத்துடுறோம். ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துடலாம். செவக்க வறுத்து எடுத்துருங்க. இந்த அரைக்கும் போது மட்டும் பார்த்துக்கோங்க, ரொம்ப மாவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அதை திரித்து வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். அதே மாதிரி தான் பொன்னிறமாக வறுத்து எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, ரெண்டையும் ஒரே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்க போகிறேன் நான். இப்போ வந்து இதை வந்து நம்ம அடி கனமான பாத்திரத்தில் செய்யணும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உருளி இருக்குல்ல, நம்ம பொங்கல் பானை இருக்குல்ல, அந்த இது நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசிக்கு ஒரு கிளாஸ் வந்து வெல்லம் போட்டிருக்கேன். 2.5 கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். எப்படின்னு பார்த்துக்கோங்க. பச்சரிசி எவ்வளோ, ஒரு கிளாஸ் போட்டிருக்கோம், 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம், ஒரு கிளாஸ் வந்து வெல்லம் போட்டிருக்கோம். இப்போ வந்து இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் மாத்திரம் போதும், பாகுப்பதம் நமக்கு வேண்டாம். இப்போ வந்து நமக்கு வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தூசி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வடிகட்டிக்கங்க. எனக்கு வந்து தூசியெல்லாம் கிடையாது, கல் இதெல்லாம் இருக்கும், ஒவ்வொரு வெல்லத்தில் இருக்கும். நான் யூஸ் பண்ணுறதுல இருக்கவே இருக்காது. அதனால் நான் தைரியமாக என்ன பண்ணுவேன், டைரெக்டாகவே யூஸ் பண்ணிடுவேன். உங்களுக்கு சப்போஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நமக்கு வந்து அந்த வெல்லம் வந்து ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த கொதி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அரைச்சி வச்சுருந்த அரிசியையும் பருப்பையும் இதில் சேர்க்கணும். இங்கே பாருங்கள், இந்த கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த அரிசியும் பருப்பையும் நம்ம சேர்க்குறோம். உடச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா கை விடாமல் கிண்டணும். எப்போவுமே ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு கிண்டுங்க. இது வந்து கரெக்டாக ஒரு 10-15 நிமிஷம் வரை நமக்கு அடுப்பில் இருக்கணும். கம்மியாக வச்சுட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணுவேன்னா, இதில் சேர்க்குறதுக்கு வந்து இப்போ பாருங்கள், இந்த பதம் பாருங்கள், இந்த பதத்தில் வந்துடும். ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த பதத்துக்கு வந்துடணும். எந்த மாதிரி இருக்கணும்னா நம்ம உருண்டை பிடிக்கையில் அது கரெக்டாக இருக்கணும். தண்ணி மாதிரி ஓடிடவும் கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ அடுத்ததாக வந்து ஏலக்காய் தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துப்பேன். நெய் வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் உருண்டை பிடிச்சி வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன், இப்போ நெய் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இருந்து இறக்கிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ சூடு பொறுக்குதோ அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கையில் நெய் தடவிக்கிட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நான் கீழே இறக்கி வச்சுட்டேன். கீழே இறக்கி வச்சதுக்கப்புறம் கையில் நெய் தடவிருக்கேன். நெய் தடவிக்கிட்டு நமக்கு எவ்வளோ பெரிய உருண்டை வேணுமோ அந்த அளவு பிடிச்சி வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இது செய்யல தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா 1/4 டம்ளர் இல்லாட்டி அரை டம்ளர் தான் தேவைப்படும் உங்களுக்கு. மேக்ஸிமம் வேணும்னா அவ்வளோதான் தேவைப்படும். அப்படி வேணும்னா பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது. வெந்நீர் இருக்கு இல்லையா, கொதிக்க வச்சு பச்சை தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு அரிசி வந்து மாறும், தண்ணிக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒன்று நிறையா வேணுன்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் எப்படின்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டா. அவ்வளோதாங்க, நம்மளோட மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மோதகம் வந்து ஒரு 10-15க்கு வரும். இப்போ அடுத்ததாக வந்து பொடி கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறேன். நம்ம இடியப்ப மாவு அரைச்சி வச்சோம் இல்லையா, அதுதான் தேவையான அளவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து பச்சை தண்ணியை ஊற்றி நான் பிசைஞ்சு வைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம ஒரு மெத்தடு சொல்லியிருக்கோம் இல்லையா, வெந்நீர் கொதிக்க வச்சுட்டு அதில் மாவு போட்டு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு வந்து அளவு சொல்லலை, நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கலாம். நம்ம பச்சரிசி மாவு தானே, உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு, இந்த அளவு வந்திருக்கு. இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா உருண்டை உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். நான் வந்து உருண்டையாக தான் போடுவேன், எப்படின்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதுவே நமக்கு தெரியும் எவ்வளோ தண்ணி வேணும்னு பார்த்து பிசைஞ்சு உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் தான் நான் வேக வைக்க போகிறேன். இப்போ துணி போட்டு வேக வைக்க போகிறேன். உங்களுக்கு எப்படின்னு பார்த்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச மாவு தானே இது, அதனால ஒரு 10 நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம், ஒரு தட்டில் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
1/4 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்து இதை தாளித்து எடுத்துடலாம். இப்போது வந்து நம்ம இட்லி பொடி இருக்கு இல்லையா, நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம் அந்த வீடியோவை. அதை வந்து இப்போ ஒரு 3-3.5 ஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு பொடியை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வேணாம், இல்லாட்டி கருகிற மாதிரி ஆயிரும். இப்போ வந்து நம்ம அவிச்சு வச்சுருந்தோம் இல்லையா கொழக்கட்டை, அதை வந்து இந்த பொடியோடு சேர்த்துடலாம். நம்ம கொழக்கட்டை எடுக்கையில் லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதை வந்து லைட்டாக உதுத்து விட்டோன்னா சரியாயிரும். இப்போ வந்து என்ன பண்ண போகிறோன்னா, எல்லா கொழக்கட்டை மேலேயும் அந்த பொடி நல்லா ஈவனாக இருக்கணும். அது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ லாஸ்ட்டாக வந்து நான் வந்து ஒரு 2-3 ஸ்பூனுக்கு தகுந்தபடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை வந்து லாஸ்ட்டாக சேர்த்துட்டு இறக்கிடுவேன். உங்களுக்கு வேணும்னா அதை சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இதை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, நம்மளோட பொடி கொழக்கட்டை ரெடி ஆயிரும். நான் எப்போவுமே இப்படி தான் ரெடி பண்ணுவேன். ரொம்ப சிம்பிள் தான் இந்த கொழக்கட்டை. நமக்கு வந்து அந்த இடியப்ப மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா எல்லாமே ஈஸி தான். இப்போ வந்து நமக்கு மோதகமும் பொடி கொழக்கட்டையும் ரெடி ஆயிருச்சு. ஈஸி மெத்தடில் மோதகம் சொல்லியிருக்கேன். பொடி கொழக்கட்டை வந்து எப்போவுமே ஈஸி தான். நான் சொல்லி கொடுத்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.